அன்பு ரசூலுல்லாஹினுடைய ஒரு அழகான ஹதீஸ் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்படக்கூடிய ரிவாயத், அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை நரேட்டிங் பண்றாங்க. கண்ணியமானவர்களே, ஒரு முஸ்லிமான மனிதனுடைய வாழ்க்கையை தொழுகை என்ற அடிப்படையான அமலை முன்வைத்து அன்பு ரசூலுல்லாஹ் அவர்கள் இரண்டு அடிப்படையான பகுதிகளாக ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையை நபியவர்கள் பாகுபடுத்தியிருக்கிறார்கள். அதில் முதலாவது பகுதி, ஒரு முஸ்லிமான மனிதன் இருக்கிறான், அவன் மன் ஹாஃபத அலைஹா, அவன் ஐவேளை தொழுகையை பேணி பாதுகாத்து பர்ஃபெக்டாக தொழக்கூடிய ஒரு மனிதன். இரண்டாவது அன்று ரசூலுல்லாஹ் அவர்கள் பாகுபடுத்தினார்கள், மல்லம் யுஹாஃபிஸ் அலைஹா, இன்னும் ஒரு முஸ்லிமான மனிதன் இருக்கிறான், அவன் ஐவேளை தொழுகையை பேணுதலாக, பக்குவமாக, சீராக, முறையாக, பர்ஃபெக்டாக தொழாத ஒரு மனிதன், அவனுக்கு மல்லம் யுஹாஃபிஸ் அலைஹா என்பதாக அழைக்கப்படுகிறது. கண்ணியமானவர்களே, அன்பு ரசூலுல்லாஹ் அவர்கள் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையை தொழுகை என்ற அடிப்படையான இபாதத்தை முன்வைத்து இரண்டு பகுதிகளாக வகைப்படுத்தி விட்டார்கள். அதில் முதலாவது பகுதி மன் ஹாஃபத அலைஹா, எந்த மனிதன் தொழுகையை முழுமையாக பாதுகாத்து இந்த உலகத்தில் வாழுகிறானோ, ரசூலுல்லாஹ் அவர்கள் அந்த மனிதனுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு ப்ராமிஸ, ஒரு வஅதாவை நபி அவர்கள் முன்வைத்தார்கள். ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், கானத் லஹு நூரன் வ புர்ஹானன் வ நஜாத்தன் யௌமல் கியாமா, அந்த அனைத்து விதமான தொழுகைகளும் கியாமத்துடைய நாளையில் அவனுக்காக வேண்டி பிரகாசமாகவும் அவனுக்கு அத்தாட்சியாகவும் அவனுக்கு பாதுகாப்பாகவும் அந்த தொழுகையில் கியாமத்துடைய நாளை முன்னால வந்து நிற்கும். இது முதலாவது பகுதி, மன் ஹாஃபத அலைஹா. இரண்டாவது பகுதியினர் மல்லம் யுஹாஃபிஸ் அலைஹா, உலகத்தில் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஐவேளை தொழுகையை பேணுதலாக பக்குவமாக தொழாத ஒரு மனிதன், அவனை பற்றி ரசூலுல்லாஹ் அவர்கள் எச்சரிக்கையாக நபியவர்கள் முன்வைத்தார்கள். கியாமத்துடைய நாளையில் மஅ காரூன வ ஃபிர்அவுன வ ஹாமான் வ உபை இப்னு ஹலஃப், கியாமத்துடைய நாளையில் ரசூலுல்லாஹுடைய உம்மத்தை சேர்ந்த ஒரு மனிதன், அவனுடைய பேர் அப்துல்லாவாக இருக்கலாம், அவனுடைய பேர் அப்துல் ரஹ்மானாக இருக்கலாம், அவனுடைய பேர் Mohamed ஆக இருக்கலாம், ரசூலுல்லாஹுடைய உம்மத்தை சேர்ந்த ஒரு மனிதனாக இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவன் தொழுகையினுடைய இபாதத்தை பேணி பாதுகாத்து தொழாத ஒரு காரணத்தினால் கியாமத்துடைய நாளையில் ஃபிரௌனோடும் காரூனோடும் ஹாமானோடும் உபை இப்னு ஹலஃபோடும் அவன் எழுப்பப்படுவான். இது அன்பு ரசூலுல்லாஹினுடைய பயங்கரமான எச்சரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஏன் ரசூலுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய உம்மத்தை சேர்ந்தவர்களை கியாமத்துடைய நாளையில் கொடிய காபிர்களான, மோசமான காபிர்களான, ஷிர்கிலும் குஃப்ரிலும் ஈடுபட்ட அடிப்படை வாதத்தை, அந்த வாதத்தை முன்வைத்த மோசமான காபிர்களுடன் ரசூலுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய உம்மத்தை சேர்ந்தவர்களை கியாமத்துடைய நாளையில் நபி அவங்க ஒப்பிட்டு பேசணும். அன்புக்குரியவர்களே, அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் தன்னுடைய கிதாபு ஸலா வஹ்காம் தாரிகிஹா என்ற கிதாபில் தெளிவுபடுத்தும் பொழுது, எந்த மனிதன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவன் செல்வத்துக்காக வேண்டியும் பணத்துக்காக வேண்டியும் தன்னுடைய தொழுகையை விட ஆரம்பிக்கிறானோ, கியாமத்துடைய நாளையில அவன் காரூனோடு எழுப்பாட்டப்படுவான். எந்த மனிதன் ஆட்சிக்காக வேண்டி தன்னுடைய தொழுகை விடுகிறானோ, அன்பு ரசூல் அவர்களுடைய ஹிக்மத்தை பாருங்கள், கியாமத்துடைய நாளையில் ஃபிரௌனோடு எழுப்பாட்டப்படுவான். எந்த மனிதன் தன்னுடைய பதவிக்காக வேண்டியும் தலைமைத்துவத்துக்காக வேண்டியும் தொழுகையை விடுகிறானோ, கியாமத்துடைய நாளையில் ஹாமானோடு எழுப்பாட்டப்படுவான். எந்த மனிதன் தன்னுடைய வியாபாரத்துக்காக வேண்டியும் தொழிலுக்காக வேண்டியும் சம்பாத்தியத்துக்காக வேண்டியும் தொழுகையினுடைய இபாதத்தை விட ஆரம்பிக்கிறானோ, கியாமத்துடைய நாளையில் உபையுல் ஹலஃபோடு அவன் எழுப்பாட்டப்படுவான். அன்புக்குரியவர்களே, அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி தெளிவுபடுத்துறாங்க, முஸ்லிம்களே புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் இந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நான்கு அடிப்படையான ருஊசுல் கஃபரா, காபிர்களுடைய தலைமைத்துவத்தோடு இருந்தவர்களை நபியவர்கள் தொழுகையை விட்டவர்களை நபியவங்க ஒப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. எனவே எந்த மனிதன் இவ்வுலகத்தில் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் தொழுகையுடைய இபாதத்தை அவன் கணக்கெடுக்காமல் பொருட்படுத்தாமல் இந்த உலகத்தில் வாழுகிறானோ, இந்த நான்கு விதமான அடிப்படையான காபிர்களுடன் அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில ரசூலுல்லாஹுடைய உம்மத்தை சேர்ந்த மனிதர்களை அல்லாஹ் எழுப்பாட்டுவான்.